பச்சை புடவைக்காரியாய் உன் தாய் மீனாட்சி நான் இன்று உன்னிடம் வந்திருக்கிறேன் என் தங்கமான தங்க பிள்ளையே நீ ஏற்கனவே முடிவெடுத்தபடி உன்னுடைய உள்ளமும் உடலும் ஆரோக்கியமாக இருக்க உன் மனதை நீ ஆரோக்கியமாக வைத்துக்கொள் வரக்கூடிய வாரம் உற்சாகமாக செல்வது உன் மனதிடம்தான் இருக்கிறது அதை நினைவில் கொள் அவசியமில்லாத விஷயங்களுக்கு கவலைப்படுவதைத் தவிர்த்து உன் மனமகிழ நீ செய்ய வேண்டிய காரியங்களையும் கடமைகளையும் சரிவர செய்து வா நேர்மறை எண்ணத்தோடு நினை நல்லது நடக்கும் உன் வாழ்க்கையில் சில நினைவுகள் மனதில் வடுவாய் அமர்த்து ஆழ்ந்து அழுத்தி அதை சிந்திக்க விடாமல் வேதனை என்னும் படுக்குழியில் தள்ளி உன் வாழ்க்கையில் நீ முன்னேற வேண்டும் என்ற எண்ணத்திற்கு அது தடையாய் இருப்பதால் திக்குத் தெரியாமல் குழம்பி போயிருக்கின்றாய் நீ எதிர்காலத்தை யோசித்து எடுத்துள்ள முடிவை அவர்கள் யோசிப்பது இல்லை நீ அவர்களை காயப்படுத்தினாய் என்பது மட்டும்தான் அவர்களுக்கு புரியும் அவர்களுக்கான சூழ்நிலை புரிந்துதான் முடிவை நீ என்பது அவர்களுக்கு புரியாது அதை எதிர்பார்த்தால் கடைசியில் நீதான் காயப்பட்டு நிற்பாய் நம்மை நேசித்தவர்கள் தவறாக புரிந்து கொண்டார்கள் என்றுதானே நீ வேதனையடைகின்றாய் எதற்கும் கலங்காதே உன் அன்னையான நான் உனக்காகத்தானே இருக்கின்றேன் உன்னை நிச்சயம் முன்னேற வைத்து வெற்றி பெற வைப்பேன் என்னை நம்பு என் குழந்தையே எல்லாவற்றையும் கடப்பதற்கு நான் உதவுகிறேன் உன் மனதை மட்டும் என்னிடம் நிறுத்தி அமைதியாக இரு பிறகு உனக்கு நடப்பவையெல்லாம் நல்லதாகவே நடக்கும் அதற்காக நான் உன்னுள் இருக்கும் பக்தியைக் கண்டு வியக்கின்றேன் உன்னிடம் நான் எதிர்பார்ப்பது இன்னும் கொஞ்சம் பொறுமையாகவும் நம்பிக்கையோடும் சில காலம் காத்திரு உனக்கான பரிசை உன் அன்னையான நான் தருவேன் உன் அம்மாவாக அப்பாவாக நான் என்றும் இருப்பேன் என் கண்ணிமையில் வைத்து கருவறையில் காப்பது போல உன்னை நான் வளர்ப்பேன் என் தங்கமே நான் சில நாட்களாக உன்னை மிகவும் உன்னிப்பாக கவனித்து கொண்டு வருகிறேன் பாசம் பாசம் என ஏங்கி அந்த மாயையில் சிக்கி ஒரு விட்டாய் உண்மையான பாசத்திற்காக நீ ஏங்கும் இயக்கத்தை காண என்னால் பார்த்து கொண்டிருக்க முடியவில்லை இது பொய்யான மாயை நிறைந்த உலகம் என எத்தனையோ வழிகளில் உனக்கு நான் அறிவுறுத்திவிட்டேன் ஆனால் நீ திரும்பத் திரும்ப அந்த மாய வலையில் சிக்கிக்கொண்டு வெளியேற தெரியாமல் தவிக்கின்றாய் இப்போது உனக்கு ஒன்றை நான் சொல்கிறேன் கேள் உன் நலனை விரும்பும் உறவுகளாக அதாவது தாயாக தந்தையாக சகோதரனாக குருவாக குற்றத் தோழனாக நான் இருக்கையில் நீ ஏன் இன்னொருவரின் பாசத்திற்காக இயங்க வேண்டும் உனக்குள் இருக்கும் எனக்காக இயங்கு நீ ஏங்கத் தொடங்கும் போதே அது தெரிந்து நான் உன் அருகில் வந்து விடுவேன் உன்னை விரும்பும் நிரந்தர உறவாக நான் இருப்பேன் உன்னை விட்டு நான் எங்கும் போக மாட்டேன் இனி எப்படி இருக்க வேண்டும் என்ற முடிவை நீ எடுத்துவிட்டாயல்லவா அதையே பின்பற்று நீ எதற்கும் கலங்க வேண்டியிருக்காது உன்னுடைய வாழ்வில் வண்ணங்கள் மாறலாம் ஆனால் உன் எண்ணங்களில் என்றும் இந்த மீனாட்சி தாயை மனதில் இருத்திவிடு பிறகு நீ வாழ்வை எவ்வண்ணம் விரும்புகிறாயோ அவ்வண்ணமே அமையும் என் முகத்தை எங்கு பார்த்தாலும் புன்னகைப்பாயே வீட்டிலோ வெளியிலோ வாகனத்தில் என் உருவத்தைக் கண்டு நீ புன்னகைப்பாய் நான் உன் கூட இருப்பதாக உணர்வாய் அதுதான் உண்மை நான் உன்னோடுதானே இருக்கின்றேன் உன்னுடனே பயணிக்கின்றேன் இதை நீ உணர உணர துன்பம் விலகி இன்பம் உன் வாழ்வில் பெருகும் புன்னகை நிரந்தரமாக உன் முகத்தில் குடி இருக்கும் எனக்காக ஒருமுறை புன்னகை செய்வாயா நீ நம்பிக்கையோடு இரு நல்லதே நடக்கும் உன் தாய் மீனாட்சி தாய் நான் இருக்க பயம் ஏன் உனக்கு கவலை எதற்கு உனக்கு